பிரான்சில் குளிர்கால மலிவு விற்பனை அடுத்த வாரம் ஆரம்பமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், தளபாடங்கள், காலணிகள் என பல பொருட்கள் குளிர்கால மலிவு விற்பனையில் குறைந்த விலைக்கு விற்பனை செய்யப்பட உள்ளன. எதிர்வரும் ஜனவரி 8ஆம் தேதி புதன்கிழமை முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை இந்த குளிர்கால மலிவு விற்பனை இடம்பெற உள்ளது. சில மாவட்டங்களில் ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே விற்பனைகள் ஆரம்பித்துள்ளன. குறிப்பாக சில மாவட்டங்களில் இன்று முதல் இந்த மலிவு விற்பனை ஆரம்பித்துள்ளது. வீட்டு உபயோகப் பொருட்கள், ஆடைகள் போன்றவை பிரதானமாக விற்பனையாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 10% 70% வரையான விற்பனைகள் இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை விற்பனை செய்யப்பட்ட பொருட்களை, ஆடைகளை மாற்றுவது அல்லது ரத்து செய்வது, பணத்தை மீள கையளிப்பது தொடர்பில் வணிகர்கள் மட்டுமே முடிவு செய்வார்கள் எனவும் இந்த விற்பனை சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ மலிவு விற்பனை காலங்கள் நாடு முழுவதும் நடைபெறும் ஒழுங்குபடுத்தப்பட்ட விற்பனையாகும். பிரான்சில் மலிவு விற்பனை செயற்பாடு 1800ஆம் ஆண்டுகளில் முதன் முதலில் சூப்பர் மார்க்கெட்டில் முன்னெடுக்கப்பட்டது. மலிவு விற்பனை காலங்கள் மட்டுமே கடைகள் தங்கள் பொருட்களை நட்டத்தில் விற்க அனுமதிக்கப்படுகின்றன. வாடிக்கையாளர்களை ஈர்க்க கடைகள் பயன்படுத்தக்கூடிய மறைக்கப்பட்ட முறைகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என கடைக்காரர்களுக்கான முக்கிய ஆலோசனை வழங்கப்பட்டது.